அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போவாவது ஒரு நாள் தான் பல்வேறு விதமான சிறப்பான சேர்க்கைகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அதில் நமக்கு 100% வந்து ரிசல்ட் கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 20ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு 666 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த 666 சேர்க்கை அப்படிங்கிறது அளப்பரிய செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது யாருக்குரிய எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண். கரெக்டாக சுக்கிரனுக்கு உரிய நாள்லேயே, அதாவது சுக்கிர வாரம் தான் வெள்ளிக்கிழமை சொல்லுவோம், அந்த நாள்லேயே இந்த சேர்க்கை வந்திருக்கிறதே சிறப்பு. ஆனி மாதத்தின் 6ஆம் தேதி இங்கே நமக்கு 6ங்கிற நம்பர் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது இது ஜூன் மாதம். ஜூன் மாதம் அப்படிங்கிறது 6வது மாதம், அப்போ இங்கே ஒரு 6. அடுத்தது இது வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுங்கும் போது 6. இது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இத்தனை சிறப்பும் சேர்ந்து இந்த நாளில் நமக்கு இருக்குது. இவை தாண்டி நாளைக்கு ஆனி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளியும் கடைசி வெள்ளியும் சிறப்பான பல பரிகாரங்கள் போடுறது வழக்கமாக வச்சுட்டு வரேன். ஏன்னா அது ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். அதனால தான் இப்போ நாளைக்கு நமக்கு இந்த சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். யார் ஒருத்தங்க அந்த குளியல் முறையை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் சுக்கரவசியம் வந்து ஏற்படும். வாழ்நாள் முழுக்க வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத சிம்பிளான அந்த குளியல் பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் இரவு 12 மணிக்குள்ளரையாவது எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதுலேயே கையில் வரைய வேண்டிய ஒரு முக்கியமான சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இனி வெற்றிப்படியாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த சக்தி வாய்ந்த நாளில் நமக்கு நாளைக்கு அற்புதமான 4 நேரங்கள் வருது. அந்த 4 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்துட்டு நீங்கள் இதை வந்து செய்யுங்க. அது என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 666 மேஜிக்கல் டேவாக இருக்கிறதுனால காலையில் 6 மணி 6 நிமிடங்கள்ல இருந்து 6 மணி 7 நிமிடங்கள், இந்த ஒரு நிமிஷம். இதை தவற விட்டவங்க காலை 6 மணியிலிருந்து 6 மணி 59 நிமிடம், மொத்தமாக பார்த்திங்கன்னா நமக்கு 59 நிமிஷம் வந்து கிடைக்கிது. இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை காலையில் உங்களால் செய்ய முடியல, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது மாலை வரக்கூடிய இதே போல் 6 மணி 6 நிமிஷமோ 6 மணியிலிருந்து 6 மணி 59 நிமிஷமோ இதையும் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன காலையில் கொஞ்சம் நமக்கு சிறப்பு அதிகம்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன அந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் வந்து வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது சிறப்பு தான். அதுவும் சுக்கிரனுக்குரிய இந்த 6ங்கிற எண் அதிக லெவலில் இணைஞ்சூட்டப்பட்டிருக்கிற இந்த நாளில் வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் 6 to 7ங்கும்போது இது எல்லாமே நமக்கு பொருத்தமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமையே ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க நாளைக்கு மாலையிலையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எந்த ஒரு தவறும் கிடையாது. சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு 6 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். நம்பிக்கையோடு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை நீங்கள் 6 முறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அரை நிமிஷம்தான் ஆகும். ஆனால் நம்ம வந்து முழுசாக ஒரு நிமிஷம் கணக்கு எடுத்துக்கிறோம், இல்லைன்னா 59 நிமிஷம் வந்து கணக்கு எடுத்துக்கிறோம். அதுக்குள்ளே தாராளமாக நம்மளால் வந்து இதை சொல்ல முடியும். இது எதற்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கணவன் மனைவி நல்ல ஒரு ஒற்றுமையோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் தான் வருவார், சரிங்களா? அடுத்தது காதல் கை கூடணும் அப்படிங்கும்போதும் நாம் இதை வந்துட்டு செய்யலாம். அடுத்தது நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போது அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து வெளியில் விடுங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சிட்டு உங்களுடைய கண்கள்லையும் தலையிலையும் வந்து ஒத்தி எடுங்க. நான் இதுக்கு முன்னாடி பணவசிய குளியல் பரிகா ஒன்று போட்டிருக்கேன் இல்லையா, அதுபோல் நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு இது செய்யறதும் இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் குளிக்காமையும் கூட இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். ஆனால் அவசியம் அந்த குளியல் வந்து நீங்கள் நாளைய நாளில் எடுத்துக்கிறது சிறப்பு. சரி, இப்போது அமைதி உட்காந்தாச்சா, நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சா? அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையானது உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Venus bring divine together money somehow.
Venus bring divine together money somehow. Venus bring divine together money somehow. மொத்தம் பார்த்திங்கன்னா 6 வார்த்தை. இது ஒவ்வொன்றுமே தனித்தனியாகவே அற்புதமாக வேலை செய்யும். இங்கே ஒரு காம்பினேஷனாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல பணம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் என் ஹஸ்பண்டோட ஒற்றுமையாக இருந்தால் போதும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் லவ் சம்ஹவ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். லவ்னா காதல், கணவன் மனைவிக்குள்ளேயும் இருக்கலாம், காதலர்களுக்குள்ளேயும் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். பணம் வேணுங்கிறவங்க மணின்னு சொல்லிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல லவ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த 666 மேஜிக்கல் டே இருக்கக்கூடிய இந்த நாளில், அதுவும் இந்த டைமில் யார் ஒருத்தங்க இந்த அற்புதமான 6 வார்த்தை 6 முறை சொன்னாலும் அவங்க நினச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் நடக்கும். குறிப்பாக செல்வ செழிப்புக்கு பஞ்சமே வந்து ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இது சொல்லும்போது நல்லா ரிலாக்ஸாக நம்பிக்கையோடு வந்துட்டு சொல்லணும். அதே போல் நீங்கள் எதுக்காக இதை சொன்னீங்களோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படியே வந்து கற்பனை பண்ணியும் பார்க்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அவசியமாக அந்த குளியல் பரிகாரத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த வார்த்தையும் வந்துட்டு சொல்லுங்கள். அற்புதமான பல மிராக்கல்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.